இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த மிதுன ராசியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் நட்டு வைக்கக்கூடிய கன்று என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செங்கருங்காலி. ஸோ இந்த செங்கருங்காலி மரக்கன்றை கட்டாயம் வந்து நீங்கள் சனிக்கிழமை அன்று அல்லது திருவாதிரை ஜென்ம நட்சத்திர நாளன்று வந்து நீங்கள் இந்த மரக்கன்றை வந்து நட்டு வைத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நாகதோஷத்தினால திருமண தடைன்னு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்பேற்பட்ட தோஷங்களும் நீங்கக்கூடிய தன்மை இந்த மரக்கன்றில் உண்டு. ஸோ செங்கருங்காலி கிடைச்சதுன்னா உங்கள் கையால் நட்டு வைங்க. அதுவும் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளன்று நட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. இல்லை அப்படின்னா வந்து சனிக்கிழமையில் நடலாம். ஸோ அது நட்டு வைக்கிறதோடு இல்லாமல் ஒரு வெள்ளை துணியில் வந்து மஞ்சளை தடவி அந்த செடி பகுதியில் வந்து கீழே சுற்றி விடுங்க. சுற்றி விட்டு அதுக்கு ஒரு தீபம் ஏற்றி தண்ணி ஊற்றி ஒரு வழிபாடு செஞ்சுங்க செஞ்சுருங்க முதல் நாளே. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு சுபகாரிய தடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்லாம் பிரச்சனையாகவே இருக்கும். வெளிநாட்டில் வேலை தேடுறவங்க, ஸோ வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சரி தாராளமாக இதை செய்யலாம். மாற்றங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.